அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, புரட்டாசி மாதம் பிறந்திருக்கு. பொதுவாகவே புரட்டாசி மாதம் அப்படின்னு சொன்னால் முதல்ல நமக்கு ஞாபகம் வருது, நாம் அசைவம் சாப்பிடாம அந்த மாதம் முழுவதுமே பெருமாளுடைய வழிபாடுகளை செய்வது, வாரந்தோறும் சனிக்கிழமைகளில் படையலிட்டு வழிபாடு செய்கிறது, பெருமாளை போய் வழி வழி கோவிலுக்கு போய் வழிபட்டுட்டு வர்றது, திருப்பதிக்கு போகிறது, இவையெல்லாம் தான் நமக்கு ஞாபகம் வரும். இதில் முக்கியமானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அசைவம் சாப்பிடக்கூடாது. புரட்டாசி மாதம் மட்டும் முழுவதுமாக ஏன் அசைவம் இப்படி சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் முழுமையாக தெரிஞ்சுக்க போகிறோம். குறிப்பாக பொன்னுருக காயும் மண்ணுருக பெய்யும் அப்படின்னு இந்த புரட்டாசி மாதத்தில் ஒரு பழமொழி சொல்லுவாங்க. இதுதான் ஏன் நாம் அசைவம் சாப்பிடக்கூடாது அப்படின்னு கேட்கறதுக்கான ஒரு அர்த்தம் இந்த இரண்டே வரியில இருக்கு. இந்த பழமொழி தான் நாம் ஏன் புரட்டாசியில் அசைவம் சாப்பிடக்கூடாது அப்படிங்கிறத நமக்கு உணர்த்துது. இதற்கான விளக்கத்தை நாம் பின்னாடி வீடியோவில் பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டு வாங்க. சாஸ்திரத்திற்கு பின்னால் இருக்கக்கூடிய அந்த அறிவியல் என்ன, அதோடு நாம் இப்படி சாப்பிட்றதால நமக்கு என்னென்ன விளைவுகள் வரும் அப்படிங்கிறதையும் நம்ம இந்த வீடியோவில் முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். பொதுவாகவே புரட்டாசி மாதத்தில் நாம் இவையெல்லாம் கடைபிடிக்கிறது நம்ம முன்னோர்கள் வழி வழியாக கடைபிடித்த ஒரு விஷயம். அதை தான் நாம் இன்றைக்கும் கடைபிடித்துட்டு வரோம். அந்த வகையில் புரட்டாசி மாதத்தில் நீங்கள் எப்படிப்பட்ட வழிபாடுகளை மேற்கொள்வீங்க, அதோடு உங்களுக்கு perumal பிடிக்கும் அப்படின்னா, நீங்கள் ஒரு பெருமாளுடைய பக்தர் அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு கீழே கமெண்ட் பாக்ஸில் ealumalaiyaனுக்கு கோவிந்தா, ஓம் நமோ நாராயணாய நமக என்ற மந்திரங்களை கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு வீடியோவை தொடர்ந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இன்னும் நிறைய சுவாரஸ்யமான தகவல்கள் சொல்லப்பட்டிருக்கு. நீங்கள் இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு ஜோதிட சந்தேகங்கள் இருக்குது, நீங்கள் ஜோதிடத்தில் முழுமையான பலன்கள் கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஸ்ரீ வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தை தொடர்பு கொண்டு பேசுங்க. கண்டிப்பாக அவர்கள் உங்களுக்கு சரியான நல்ல தீர்வுகள் சொல்லுவாங்க. நீண்ட நாட்களாக திருமணமே ஆகலை, ஏன் இப்படி வரன் தள்ளி போயிட்டே இருக்குது, அதே போல் நீண்ட நாட்களாக நான் ஒரு ஒரு கடன் பிரச்சனையில் மாட்டிகிட்டு இருக்கேன், என்னால் வெளியே வரவே முடியல அப்படின்லாம் நீங்கள் நினச்சிங்கன்னா உங்ககிட்ட இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றல்கள் நீங்கக்கூடிய பரிகாரங்கள் சொல்லுவாங்க. வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. நீங்களும் முயற்சி செய்து பாருங்க. சரி, நாம் இப்போ புரட்டாசி மாதத்தில் ஏன் அசைவம் சாப்பிடக்கூடாது அப்படிங்கிறத பார்த்துட்டு இருக்கோம். நம்மளுடைய முன்னோர்கள் புரட்டாசி மாதத்தை தெய்வத்திற்கு உரிய மாதமாக பார்த்து வழிபாடு செய்துட்டு வந்திருக்காங்க. பெருமாளுக்கு உகந்த மாதம் புரட்டாசி என்பதால அசைவ உணவுகளுக்கு இடம் இருக்காது. மாறாக சைவ உணவுகளை மட்டும் மாதம் முழுவதும் சாப்பிட்டு விரதம் இருந்து பெருமாளை வழிபாடு செய்வாங்க. இப்படி இருந்து பெருமாளுக்கு வழிபாடு செய்வதால வீட்டில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் நீங்கி மகிழ்ச்சியான வாழ்க்கை கிடைக்கும் அப்படிங்கிறது நம்பிக்கை.
இந்த சாஸ்திரத்தை காலாகாலமாக இந்துக்கள் பின்பற்றி வந்திருக்காங்க. இதற்கு சாஸ்திரம் ரீதியாக காரணம் இருப்பது போல அறிவியல் ரீதியாகவும் காரணம் சொல்றாங்க. அதாவது புரட்டாசி மாதம் அசைவ உணவுகளை தவிர்ப்பதற்கான காரணத்தை தொடர்ந்து பார்க்கலாம். ஏன் நாம இந்த மாதத்துல அசைவம் சாப்பிடக்கூடாது அப்படின்னு பார்க்கும்போது, இந்த மாதத்துல கோவில்கள்லையும் சரி காய்கறி கடைகள்லையும் சரி கூட்டம் அலைமோதும். அதே சமயம் அசைவ உணவு கடைகள்ல அதிகமாக கூட்டம் இருக்காது அப்படின்னு சொல்லலாம். புரட்டாசி மாதம் காலை முதல் மாலை வரை வெயில் சூடு தாங்க முடியாத அளவுக்கு இருக்கும். அதே போல மாலை மற்றும் இரவு வேளைகளில் குளிர் நம்மை உறைய வைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது குளிர்காலம் அப்படின்னா முழுவதுமாகவே அன்று குளிர்காலமாக இருக்கும். வெயில் காலம் அப்படின்னா வெயிலாகவே இருக்கும். ஆனால் இந்த புரட்டாசி மாதத்தில் இரண்டுமே கலந்து இருக்கக்கூடிய காலம் உஷ்ண காலம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது காலை முதல் மாலை வர சூடு தாங்க முடியாத அளவுக்கும் மாலை வேளையில குளிர் தாங்க முடியாத அளவுக்கும் இருக்கக்கூடியது தான் புரட்டாசி மாதம் அப்படின்னு சொல்லலாம். இப்படி மழை வெயில் என இரண்டிலுமே மனிதர்கள் எப்படி பாதிக்கப்படுறாங்களோ அதே போலதான் விலங்குகளும் பாதிக்கப்படுது. அதோடு மட்டும் இல்லாம புரட்டாசி மாதம் தொற்றுக்கள் வருவதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கும். மனிதர்களுக்கு மட்டும் இல்லாம விலங்குகளுக்கும் நோய்கள் வர்றதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கும். இப்படியான காலநிலை மாற்றம் இருக்கும்போது நாம அசைவம் சாப்பிடாம இருக்கிறது ரொம்ப நல்லது. இப்படி வெயிலும் குளிரும் சேர்ந்து உஷ்ணமாக இருக்கக்கூடிய நேரத்தில் நாம் ஒரு கடினமான உணவை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அந்த உணவு நமக்கு செரிமானம் ஆகிறதுக்கு ரொம்ப வந்து நேரம் எடுக்கும், நீண்ட நேரம் எடுக்கும். அது சாதாரணமாகவே அசைவம் சாப்பிட்டா செரிமானம் ஆகிறதுக்கான நேரம் அதிகமாக இருக்கும். அதனால் நிறைய பேர் அசைவத்தை தவிர்த்து வருவாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த புரட்டாசி நேரத்தில் நாம் அசைவத்தை எடுக்கும்போது செரிமான கோளாறு, நோய் தொற்று இவையெல்லாம் அதிகமாக இருக்கும். இதனால தான் புரட்டாசி மாதம் அசைவ உணவுகளை யாரும் பெரிதாக விரும்ப மாட்டாங்க. அது அறிவியல் தெரியுதோ தெரியலையோ, ஆனால் ஆன்மீக ரீதியாக இந்த அசைவத்தை நாம் எடுத்துக்க கூடாது அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும் புரட்டாசி மாதத்தில். அப்படி இருக்கும்போது கண்டிப்பாக நாம் அதை தவிர்ப்போம். அப்படி தவிர்க்கும்போது நாம் கண்டிப்பாக நாம் காய்கறி உணவுகளை, சைவ உணவுகளை சாப்பிடுவோம். அப்படி சாப்பிடும்போது அது எளிமையான உணவாகவும் சீக்கிரத்திலேயே நமக்கு ஜீரணமாகக்கூடிய ஒரு உணவாகவும் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அப்படி இருக்கும்போது கண்டிப்பாக அது நம்மளுடைய உடல்நிலையை பாதிக்காமல் இருக்கும் அப்படிங்கிறது தான் சொல்லப்படுது. புரட்டாசி மாதத்தில் புதனை ஆளக்கூடிய சுக்கிரன் கன்னிராசிக்கு போவார். புதனுடைய நட்பு கிரகம் சனி பகவான் அப்படின்னு சொல்றதால புதன் மகாவிஷ்ணுவனுடைய சொரூபம் என்பதாலும் புதன் பெருமாளுக்கு உரிய கிரகமாக பார்க்கப்படுகிறார் அப்படின்னு சொல்லலாம்.
அதோடு புதன் கிரகம் ஒரு சைவ கிரகமாக பார்க்கப்படுது. அவர் ஆளக்கூடிய இந்த காலப்பகுதியில அசைவ உணவுகள் சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. இதுதான் சாஸ்திரங்கள் மூலமா ஏன் நாம அசைவ உணவுகள் இந்த மாதத்துல சாப்பிடக்கூடாது அப்படிங்கிறதுக்கான காரணமாகவும் சொல்லப்படுது. சரி, துளசி தீர்த்தம் குடிப்பது இந்த புரட்டாசி மாதத்துல நம்ம நிறைய பார்த்துருப்போம். சாதாரண நாட்கள்லேயே நாம் கோவிலுக்கு போனோம் அப்படின்னா துளசி தீர்த்தம் கொடுப்பாங்க. அதிலும் குறிப்பாக sanikilamai நாட்களில் பெருமாளுடைய கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்யும் போது கண்டிப்பாக நமக்கு இந்த தீர்த்தம் கிடைக்கும். ஆனால் புரட்டாசி மாதம் முழுவதுமே நமக்கு இந்த துளசி தீர்த்தம் கிடைக்கும். நிறைய பேர் இதை விரும்புவாங்க. இது ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, புரட்டாசி மாதம் பெருமாளுக்கு உரிய மாதம் என்பதால் கோவில்களில் பெருமாளுக்கு அதிகமான பூஜைகள் செய்வாங்க. அப்போது துளசி தீர்த்தம் சரளமாக நமக்கு கிடைக்கும். அதே போல் துளசி தீர்த்தம் வாங்கி குடிக்கிறதால இந்த காலகட்டத்தில் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருந்தால் கூட அது நம்ம எந்த தொற்றும் நமக்கு வராமல் இருக்கும் அப்படின்னும், ஆரோக்கியமாக இருக்கலாம் என்றோ, நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக கொடுக்கும் அப்படின்னும், எந்த நோயும் நம்மை வந்து தாக்காது என்று கூட சொல்லலாம். பொதுவாகவே புரட்டாசி மாதத்துல இப்படித்தான் கணக்கிடப்படுது. சாதாரணமாக நம்ம முன்னோர்கள் எந்த ஒரு விஷயத்தையுமே நமக்கு கொண்டுட்டு வர மாட்டாங்க. நமக்கு இந்த விஷயம் சென்று சேரணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் ஆன்மீக ரீதியாக கூட இந்த அசைவம் சாப்பிடக்கூடாது என்ற ஒரு வழக்கம் வந்திருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாங்க. ஆக நம்ம முன்னோர்கள் எப்படி ஒரு விஷயத்த சொல்கிறாங்களோ அது கண்டிப்பாக அது நமக்கு நல்லதாகத்தான் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். புண்ணியமான இந்த புரட்டாசி மாதத்தை நம்மளுடைய முன்னோர்கள் இப்படித்தான் சொல்லியிருக்காங்க. புரட்டாசி மாதத்துல பொன்னுருக காயும் அப்படின்னும் மண்ணுருக பெய்யும் என்றும் சொல்லுவாங்க. அதாவது பொன்னுருக காயும் மண்ணுருக பெய்யும், இதற்கான அர்த்தம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த புரட்டாசி மாதத்துல அடிக்கக்கூடிய வெயில் கட்டி தங்கத்தை கூட உருக்கி விடுமா, அந்த அளவுக்கு நெருப்பு போல வெயில் சுட்டெரிக்கும். சித்திரை மாத வெயில் என்றால் கூட நேரடியாக நம்மளுடைய மண்டையை பிளக்கும். ஆனா இந்த புரட்டாசி மாத வெயிலை நாம அவ்வளவு சுலபமா எடுத்துக்க கூடாது. உடம்பில் இருக்கக்கூடிய நீர்ச்சத்தை அனலின் மூலமாகவே இழுத்து கொள்ளக்கூடிய தன்மை இந்த புரட்டாசி மாத வெயிலுக்கு அதிகமாக உண்டு. பகல்ல இப்படி வெயில் அடிக்குதே அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இரவு நேரத்துல புழுக்கம் அதிகமாக இருக்குமா என்று கேட்டால் நிச்சயமா இல்லை. பகல் நேரம் சுட்டரிக்கக்கூடிய வெயிலுக்கு மேலே இரவு நேரத்தில் மழை கொட்டும். இந்த மழை தண்ணீரில் எந்த நெருப்பிலும் உருகாத மண் கூட உருகி தண்ணீரோடு கலந்து ஓடிவிடும். இதுதான் இந்த பழமொழிக்கு உண்டான அர்த்தம் அப்படின்னு சொல்றாங்க. புரட்டாசி மாதத்துல வெயில் அதிகமாக கொளுத்தும். அதே சமயம் மழைக்காலமும் தொடங்கக்கூடிய நேரம் இதுதான். வெயிலும் மழையும் சேர்ந்து இருக்கக்கூடிய இந்த சீதோஷ்ண நிலை வெயில் காலத்தை விட மிக மிக மோசமானது. இந்த சமயத்துல அசைவ சாப்பாட்டை சாப்பிட்டா நம்மளுடைய உடல்ல சூடு அதிகமாயிடும், தேவையற்ற உடல் உபாதைகள், நோய் தொற்றுகள் ஏற்படும் என்பதால தான் இந்த புரட்டாசி மாதத்துல அசைவம் சாப்பிடக்கூடாது அப்படின்னு நம்ம முன்னோர்கள் சொல்லி வைத்திருக்காங்க. புரட்டாசி மாதத்துல அசைவம் சாப்பிடக்கூடாது என்பதற்கான ஆன்மீக ரீதியாக பல காரணங்கள் நம்மளுடைய வரலாற்றின் மூலமாக சொல்லப்பட்டிருந்தாலும் கூட அறிவியல் ரீதியாக புரட்டாசி மாதத்தில் அசைவம் சாப்பிடக்கூடாது என்பதற்கு இது ஒன்றே காரணம் என்றே சொல்லலாம். அந்த வகையில் புரட்டாசி மாதத்தில் இதனால தான் அசைவம் சாப்பிடக்கூடாது அப்படின்னு நம்ம முன்னோர்களால் சொல்லப்பட்டிருக்கு. என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் புரட்டாசி மாதத்தில் ஏன் நம்ம அசைவம் சாப்பிடக்கூடாது அப்படிங்கிறதுக்கான முழுமையான காரணத்தையும் தெளிவான காரணத்தையும் தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். உங்களுக்கு ealumalaiyan பிடிக்கும் அப்படின்னா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு ஏழுமலையானுக்கு கோவிந்தா என்ற வாசகத்தை பதிவிட்டுட்டு நீங்கள் இந்த நீங்கள் இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.